செல்கள் இருக்கு இல்லையா? ஐயா அவர் சொன்னாங்க, அருமையான செல்கள்லாம் சொன்னாங்க. அந்த திருமூலர் இன்னொரு செல்ல சொல்றார். அணுவுக்கணுவாய் அணுவிக்கும் அப்பாலாய் அப்பாலுக்கும் அப்பாலாய் எப்பால் அறிவேன் இறைவா உன்னை நான் தப்பாமல் தவம் செய்தால் அப்போ அங்கனவன் துதிப்பன் ஈசன். அப்படி ஒரு செல் இருக்கு நம்ம உடம்புல. அந்த செல்லு தான் இதையெல்லாம் இயங்க வைக்குது. அணுனா காற்று, பிராணாயாமம். இந்த காற்று பாருங்க, நம்ம கண்ணுக்குள்ள தெரியாம இருக்குது. இது உள்ள போகுது, வெளியே வருது. யாருக்கா தெரியுதா? அது ஒரு அணுவை விட சின்னது. அணுவுக்கு அணுவாய் அணுவிக்கும் அப்பாலாய் அப்பாலுக்கும் அப்பாலாய் எப்பால் அறிவேன் இறைவா உன்னை நான் தப்பாமல் தவம் செய்தால் அப்போ அங்கனவன் துதிப்பன் ஈசன். இறைவனுக்கு பேர் ஈசன் பேர். இந்த மார்கழி மாசத்துடைய சிறப்பு என்ன? சிவபுராணம் எப்போது ஏற்றப்பட்டது யார் சொல்றா? மணிவாச பெருமானுக்கு எம்பெருமான் ஏற்றிய எந்த மாதம், எந்த நாள்? அவர்கள் நூல் அந்த சிவபுராணம் எப்போது எங்கே அரங்கேற்றப்பட்டது? எம்பெருமான் எப்போது திருச்சிற்றம்பலம் என்று கையெழுத்து வைத்தார்? யாருக்கா தெரியுமா? என்னது? ஊரை சொல்லக்கூடாது, மாதங்கள் காலங்கள் சொல்லணும். எந்த மாதத்தில் ஆவுடையார் கோவில்ல எம்பெருமான் எப்போது அடி எடுத்து கொடுத்தார்? அதையெல்லாம் தொகுத்து சிதம்பரத்தில் கொண்டு வந்து பொற்சபையில வைக்கிறாங்க. அந்த வைத்த மாதம் எப்போது? திருச்சிற்றம்பலம் என்று எம்பெருமான் கையெழுத்து விட்டது எப்போது? அந்த பொன்னோலை எங்கே இருக்கிறது? நம்முடைய பாண்டிச்சேரியில அம்பலத்தாடி மடத்துல இருக்கு. இதெல்லாம் தெரியணும். பாண்டிச்சேரியில அம்பலத்தாடி மடம் என்று என் நம்முடைய இறைபெருமான் கையெழுத்து வைத்த திருவோலை பொன்னோலையாக இருக்கிறது. அந்த மடத்துக்கு பேரு அம்பலத்தாடி மடம். அந்த தெருவுக்கு பேரு அம்பலத்தாடி வீதி. இந்த மார்கழி மாசி இதெல்லாம் மிக சிறப்பான மாதங்கள். நம்முடைய மதியில ஓசோன் சொல்லக்கூடிய ஒரு நிலை உண்டாகிறத காலம் இந்த மார்கழி மாசம். அதனாலதான் நான் முதலே சொன்னேன், மார்கழி முப்பதும் மதிமுகுந்த நன்னாள் நீராட போவேலோ என்பார். அதே மாதிரி நம்முடைய இதுல ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யான்பாடு கேட்டு. இந்த பத்து இருபது பாடலையும் இந்த மாதத்தோட பாக்கி மாதங்களை பாடக்கூடாது, அப்படித்தானையா? அதே மாதிரி இந்த மாதங்களை வேறொரு பாடலையும் பாடக்கூடாது. இது என்ன யாருக்கும் தெரியலையே. இந்த மேடையில எல்லாரும் எல்லாரும் பாட்டின்னு பாடினேன். மார்கழி மாசத்துல திருவெம்பாவையை மட்டும்தான் பாடணும். அந்த இருபது பாடலை தவிர வேற ஒரு பாடலை பாடவே கூடாது. இதுக்கு என்ன சொல்றா, சார ரசம் பேரு. இறைவன் எப்படி இருக்கிறார் என்பதை நாம் இப்ப சீக்கிரமா பார்ப்போம். காற்று நம்ம கண்ணுக்கு தெரியாது. பஞ்சபூதங்கள்ல நான்கு பூதங்கள் நம் கண்ணுக்கு தெரியும். நெருப்பு தெரியும், தண்ணி தெரியும், ஆகாயம் தெரியும், காற்று ஒண்ணுதான் நம்ம கண்ணுக்கு தெரியாது. பஞ்சபூதங்களே காற்று ஒண்ணு தெரியாது, போய் தொட முடியாது. அது எது? நெருப்பு தொடலாமே. ஆகாயம் தான் போய் தொட முடியாது. அந்த ஆகாய கிருத்தபானம் தான் நடராஜ பெருமான், ஆடல் அரசன். தம்பிக்கு அருமையான பேர் என்ன? ஆடல் அரசன். அவர் வேணா ஒரு வேளை போனாலும் போயிட்டு வருவார்னு நினைக்கிறேன். நுட்பம், நான் இப்ப சொல்றது நுட்பம், சம்ஸ்கிருதத்துல உள்ள நுட்பம் சொல்றேன். விக்ரமசிங்கபுரத்துல மறைஞான சுவாமிகள் ஒருத்தர் இருந்தார். அவர் சம்ஸ்கிருதத்துல அந்த காலத்துல மாபெரும் மேதை, ஆதிசங்கரை விட சிறப்பானவர் சொல்லலாம். அந்த நூலை படிக்கும் போதுதான் எனக்கு சம்ஸ்கிருதம் படிக்கணும்னு தோணுச்சு. அவர் பிறந்தது விக்ரமசிங்கபுரம். ஆதிசங்கர் எழுதாத விஷயங்களை மறைஞான சுவாமிகள் எழுதியிருக்கிறார். அவர் தான் இதுல இந்த நுட்பத்தை எழுதிக்கிறார். இறைவன் எப்படி நுட்பமானவன் அப்படின்னு சொல்றார். இந்த மார்கழி மாதத்துல ஆண்கள் எல்லாம் சின்ன வயசுல பஜனை எல்லாம் போவாங்க. அம்மா சொன்னாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் வழக்கம். அந்த காலத்துல வளர்த்துட்டாங்க. குழந்தைகள்லாம் மூணு மணிக்கு எந்திரிச்சு உடம்புல சட்டை இல்லாம நீராடி நாம விட்டு அல்லது விபூதிட்டு அவர்கள் பஜனை பஜனை பாடி கொண்டு போவார்கள். பெண்கள் எல்லாம் கோலம் விடுவார்கள். மலருக்கெல்லாம் மனம் வந்த மாதம் மார்கழி மாதம். நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு பூக்கள்லயும் ஒரு மலர் முக்கிய மலர். அந்த மலர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு மனங்கள், குணம், ஸ்மெல், அதை கொடுத்தது மார்கழி மாதம். இது சயின்ஸ் ஏற்றிருக்கு. அதனால்தான் நம்ம வீடுல சாணம் பிள்ளையார் வைத்து அது மேல ஒரு பூ வைக்கிறோம். இந்த மலர்கள் வைப்பதற்கு என்ன காரணம் என்றால், மலர்களுக்கு நறுமணம் கொடுத்தது இறைவன் அப்போது மார்கழி மாதம் தான். இது எப்படி சயின்ஸ் ஏற்றிருக்குன்னா, வானில் வரக்கூடிய அந்த பனி மேகங்கள் சிராசிஸ்டிங்கிற ஒரு புள்ளி இருக்கான். அது உருகி அது கீழே வரும்போது மலர்கள் மலரும். அந்த மலர்கள் மலரக்கூடிய நேரம் தான் மூன்று மணி, சுப முகூர்த்த வேலை. நம்ம கா நம்ம எல்லாம் சாமிக்கு பூ எப்போ வைப்போம்? பூ எப்போ வைக்கணும் யாருக்கா தெரியுமா? பூ எப்போ எடுக்கணும்? பூ எப்போ எடுக்கணும்? சாமிக்கு பூ எப்போ வைக்கணும்? உண்பதற்கு முன்னால் ஓர் மலரிட்டு உண்பது மேல். ஒரு காலையில ஒரு பத்து மணி போல பல் தேய்ச்சிட்டு செடியில இருக்கிற பூ எடுத்து படத்துல வச்சுட்டு சாப்பிட்றது இல்லை.
மலர்கள் மலர்ந்த உடனே வண்டுகள் வந்து அந்த தேனை உறிஞ்சுவதற்கு முன்னால் மலரிட்டு உண்பது மேல். இப்ப நாம செய்ய முடியுமா? எப்ப பூ எடுக்கணும்? மலர்ந்த உடனே அதுல ஒரு தேன் உண்டாகும். அந்த தேனை பருந்துவதற்கு வண்டு வரும். அந்த தேன் அந்த வண்டை பருந்தி விட்டால் அந்த மலர் எச்சி ஆயிடுச்சு. எச்சிப்பட்ட மலரை இறைவனுக்கு சாத்தக்கூடாது. இது நடக்கிற வேலையா? இப்படி சொன்னா அவங்க யாரும் பூ பறிக்க போக மாட்டாங்கன்னு சொல்லிதான் யார் பாடினது இந்த பாட்டு? திருநாவுக்கரசர். உண்பது முன் மலர் உண்பாராகி. இப்ப நான் உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்றேன். உண்பதற்கு முன்னால் ஓர் மலரிட்டு உண்பது மேல். வண்டுகள் அந்த தேனை பருந்துவதற்கு முன், அது எச்சி ஆக்குவதற்கு முன்னால் அந்த மலரை எடுத்து இறைவனுக்கு சாத்தணும். இப்படி யார் சாத்துகிறாரோ அவர் இறைவனை அடைவார். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருத்தர் இருக்கிறார். அது மாதிரி ஆகாயத்திலே இறைவனுடைய படைப்பிலே ஓசோன்ற படல் படலங்கள் நிஷ்காமியமாக வருகின்ற அந்த போது நமக்கு ஞானம் சுரக்கும். நல்ல அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற. புரியுதா எந்த தேனுன்னு? பஜனைக்கு எதுக்கு போறோம்? நல்ல சிந்தனையோடு இறைவனை சிந்திக்கிற குணம் வரும்போது அந்த பனியின் சிகரங்கள் நம்முடைய சிரசில் பட்டு ஞான தேன் உற்பத்தி ஆகுமா? பெண்களுக்கு எப்படி கோலம் போடும் போது அந்த ஞான தேன் உற்பத்தி ஆகும். பனிக்கு எல்லாம் தலையெல்லாம் மூடிக்கிட்டு அப்படிலாம் கோலம் போடக்கூடாது, திறந்து வச்சு போடணும். It's காண்டிஸ்டன் பேட்ஸ் அப்படின்னு பேர். சம்ஸ்கிருதத்தில் அபிஞாதேசனம் உபநகநாசிகனம் என்று பெயர். பனி மேகங்கள் அதற்கு ஒத்துழைப்பாக இருக்கிறது. அப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஒன்பதாவது மாசம். இறைவனுடைய சூரியன் படைத்து ஒன்பது மாதத்துல ஓசோன்கிற கிரகம் உண்டாகலாம். எப்படி நம்மளுடைய வயிற்றுல ஒன்பதாவது மாசத்துல உயிர் செல்கள் எல்லாம் முடிஞ்சு ஒரு உறுப்புகள்லாம் முடிஞ்சு நிலை பெறுகிறதோ அது மாதிரி சூரிய பகவான் பிறந்து ஒன்பதாவது மாசத்துல ஞானமாகி திருந்தி தேன்கள் உண்டாகுது ஆகாயத்துல. இதைத்தான் நம்ம மார்கழி மாசத்துல இதை பயன்படுத்துறோம். நமக்கு ஞான தேன் உண்டாகணும். ஞான தேன்னா என்ன சொல்றார்? நல்ல அடியார், கெட்ட அடியார் இல்ல. நல்லடியார் சிந்தனையுள், this mind minute, இந்த நல்லடியார் சிந்தனைனா என்ன பொருள்னா, சிந்திக்கிறது இல்ல, நல்ல தியானம் பண்றது. தன்னை மறந்து மறந்து உணர்ந்து உணர்ந்து நினைந்து நினைந்து ஒரு உறுப்புகளும் அங்க உடம்பில் இல்லாத நிலைக்கு உச்சகட்டத்துக்கு போயிட்டா அங்க தேன் ஊறும். அந்த தேனையே அவர்கள் பருந்தி பல வருடங்கள் வாழ்வார்கள்.